ஜப்பான் ஒரு சூப்பரான கண்ட்ரி, செம்ம டெக்னாலஜி, சூப்பரான விஷயங்கள்லாம் கொண்டு வர விஷயங்கள் இருந்தாலுமே அங்கே பிளாட்ஃபாரத்தில் யாரும் தங்குறது இல்லை, எல்லாருமே ரொம்ப ரிச் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எடுத்த சர்வேல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளே இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில் தங்குறாங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டே இருக்கு. ஜப்பான் எவ்வளோ சூப்பர் டூப்பர் கண்ட்ரியா இருந்தாலுமே அங்கேயும் வீடு இல்லாத மக்கள் இருக்கதான் செய்கிறாங்க.
முக்கியமா
முக்கியமாக டோக்கியோ அண்ட் ஒசாக்கால இந்த மாதிரியான விஷயம் நிறைய இருக்கு. ஆனால் அது கவர்மெண்ட் ஒளிச்சு வைக்கிறாங்க. வீடு இல்லாத மக்கள் சின்ன ஒரு ரூம்லயும் அப்படி இல்லைன்னா கேப்சூல் கேஃபேவோ அப்படி இல்லைன்னா இன்டர்நெட் ரூம்லயும் தான் தங்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி மக்கள் எங்கெல்லாம் தங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் ரோட்லயோ அப்புறம் பார்க்லயோ அப்புறமா இந்த ஸ்ட்ரீட்ஸ் பிரிட்ஜு கடியிலன்னு சொல்லி எக்கச்சக்கமான வீடு இல்லாத மக்கள் அங்க வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஜப்பான்ல எங்க அதிகமா இந்த மாதிரி மக்கள் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டோக்கியோ அண்ட் ஒசாகா. ஜப்பானோட ரொம்ப பெரிய இடங்கள் தான் இந்த ரெண்டு இடங்களும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த ஸ்ட்ரீட்லேயோ பிளாட்ஃபாரத்துலேயோ இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வராங்க. இதெல்லாம் ஏன்டா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜப்பான் வந்து வளர்ந்து கொண்டு இருக்கிற நாடு, வளர்ந்துட்ட நாடுன்னே சொல்லலாம். ஆனால் அங்கே இருக்கிற பிரச்சனை யாருக்குமே தெரியறதில்ல. அங்கேயும் நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அங்கே தங்குற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா தோ இத்தினோண்டு தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கொஞ்சம் ரெண்டட் ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கூட இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நம்ம காசு கொடுத்து தான் தங்கணும். ஸோ ஒரு நல்ல வீடு கிடைக்கணும் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம். வெறும் சின்னதாக ஒரு இது இன்டர்நெட் கேஃபேனா நம்மளுக்கு இன்டர்நெட் வரும், ஒரு சிஸ்டத்தோடு இருக்கும். ஸோ அதுக்குமே தனிப்பட்ட காசு. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம பிளாட்ஃபாரம் இந்த மாதிரி ட்ரெயின் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி படுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி படுத்திருக்கவங்களுக்கு கீழே ஒரு போர்டு மாதிரி வச்சுருப்பாங்க, I need a job, ஏதாவது ஜாப் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாருமே கார் போர்டு தான் வீடு. ஸோ இப்போ நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்தில் எத்தனையோ பேருக்கு வீடு கூட இல்லாமல் எத்தனையோ பிளாட்ஃபாரத்தில் படுத்துட்டு இருக்காங்க. டோக்கியோவில் எடுக்கப்பட்ட ஒரு சர்வேல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெறும் இன்டர்நெட் கேஃபேல மட்டும் தங்கிட்டு இருக்காங்க. இன்டர்நெட் கேஃபேனா சொன்னா இல்லைங்க, சிஸ்டம் இருக்கும், நெட் இருக்கும், படிக்கிறதுக்கு புக்கு, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃபுட்டு. ஆனால் நம்ம ரொம்ப சின்னோண்டு இருக்கிற ஒரு ரூமு. நம்ம இந்த கம்பெனிலாம் வேலை செஞ்சால் நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு கேபின் தருவாங்களா, அந்த அளவுக்கு தான் இந்த ஒரு ரூமுங்களே இருக்கும். ஸோ ஃபுல்லாக உள்ள கருப்பாக இருக்கும். ஸோ இந்த ரூமுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கணக்கில் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு டீசெண்டான லைஃப் ஸ்டைல் வேணும்னா இந்த மாதிரி இன்டர்நெட் கேஃபேல நம்ம படுத்து தூங்கி எழுந்துச்சி சாப்பிட்டுக்கலாம். மக்கள் வீடு இல்லாத விஷயங்கள் ஜப்பானில் ரொம்பவுமே சகஜமான விஷயமா இருக்குது. ஆனால் அது நமக்கு தெரியவே மாட்டேங்குது. ஸோ எக்கச்சக்கமான சர்வேல ஜப்பான் வந்து சில சரிவு அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜப்பானில் எக்கச்சக்கமான சில பிரச்சனைகள் நடந்துருக்கு. வீடே இல்லாமல் குடிக்கவும் முடியாமல் நல்ல மைண்ட் செட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான மக்கள் மைண்டு ப்ரெஷரில் இருக்காங்க. ஏன்டா இவங்களை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் ஜப்பானில் நடந்த பின்னடைவு தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் ஜப்பானில் நடந்த பெரிய எக்கனாமிக் டவுன். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா வேர்ல்டு வார் டூக்கு அப்புறம் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அவங்கள நம்பி வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. நிறைய பேருக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதனால வீடு இல்லை, வீட்டுக்கும் காசு இல்லாமல் நிறைய பேர் ரோடு, பிளாட்ஃபாரம், ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி எக்கச்சக்கமான இடம், அதாவது கிடைக்கிற இடத்துலலாம் படுத்து தூங்க ஆரம்பித்தாங்க. இதனாலே ஜப்பான் குப்பை மாதிரி தெரிய ஆரம்பிச்சது. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட் மறைக்க ஆரம்பிக்குது. ஜப்பான் ஒரு சூப்பரான கண்ட்ரி, அமேசிங்கான கண்ட்ரின்னு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஜப்பான் கவர்மெண்ட்டும் காரணம் கிடையாது. என்னடா ஜப்பான் ஜப்பான் ஜப்பானை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்கு, இந்த உலகத்தில் வேறு எந்த நாடுமே கிடையாதான்னு கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமான நாடுகள் இருக்குது. அதாவது இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு ஃபுல்லாக அந்த பிளாட்ஃபாரத்தில் தங்குறது. இது நம்ம தமிழ்நாட்டு சென்னையிலையும் இருக்குது, இந்தியாவில் மும்பைன்னு சொல்லி எக்கச்சக்கமான ஏரியாவில் இருக்குது. அதே மாதிரி இந்த உலகத்தில் ஃபின்லாண்ட் அப்படின்ற ஒரு நாடுலேயும் அதிகமான ஹோம்லெஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க. அதாவது வீடு இல்லாமல் தெருக்களில் வாழ்கிற மக்களை தான் நான் ஹோம்லெஸ்னஸ்ன்றேன். ஸோ அந்த மாதிரி அவங்களும் ஃபின்லாண்ட்லேயும் அதிகமாக இருக்காங்க. சரி, இந்தியாவுக்கு வந்துட்டு ஃபாரின் கண்ட்ரிக்கு வந்துட்டு கொரியா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, south கொரியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
Fast-paced heart of Seoul, you'll find a surprising kind of resident, people who live not in apartments, but in twenty-four hour internet cafes, known locally as P C banks.
so அங்கே internet cafe வந்து எக்கச்சக்கமான இது இருக்குது. அதாவது சவுத் Korea வந்து ஒரு அட்வான்ஸான டெக்னாலஜியான ஒரு இடம்ன்றதுனால அங்கே இன்டர்நெட் cafe எக்கச்சக்கமானது இருக்குது.
These cafes, originally designed for gamers, have quietly become a refuge for hundreds, if not thousands, of young South Koreans who can't afford rent in one of Asia's most expensive housing markets.
So நார்மலாக எங்கே போனீங்கனாலும் இந்த மாதிரி internet cafe capsule இருக்கும். so அதே நான் சொன்னதான் ஸ்டார்டிங்கில் அப்படியே ஒரு சிஸ்டம் இருக்கும், நமக்கு தேவையான food இருக்கும், dress கழட்டி வைக்க சின்னதாக ஒரு குட்டி பீரோ இருக்கும்.
For around ten thousand won a night, about seven to eight dollars, they get a reclining chair, a locker, access to food and drinks, and, of course, fast internet.
நம்ம அங்கேயே படுத்து தூங்கி எழுந்திரிச்சிக்க வேண்டியதான். food இதுக்கெல்லாமே தனிப்பட்டு நம்ம காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம அந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்த game சென்டர்னு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு இருபது ரூபா முப்பது ரூபான்னு கொடுத்து நம்ம விளையாண்டுருப்போம்ல, அந்த மாதிரியான ஒரு சின்ன கேம் centre மாதிரி இருக்கும்.
It's not glamorous, but it's warm, safe, and private enough to get by. Some even store clothes in bags and brush their teeth in cafe bathrooms.
நம்ம அங்கே தான் படுத்து தூங்கி ஏஞ்சிக்கணும்.
They're not tourists or addicts.
So சைடில் ரெஸ்ட் ரூம் இருக்கும், நம்ம பல் தேய்ச்சிக்கலாம், பாத்ரூம் பண்ணிக்கலாம், குளிச்சிக்கலாம்.
They're part of a growing group nicknamed Net Cafe Nomads.
so இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள் அங்கே இருக்கும்.
Here's the twist.
So அங்கே இருக்கிறவங்க அவங்களோட ஏர்னிங்ஸ்க்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த food delivery, plumbing, electrician, கொஞ்சம் இந்த குட்டி குட்டி work, கூலி வேலைகள்னு சொல்லி சம்பாரித்து அந்த மாதிரி internet கேஃபேல வாழ்ந்துக்கிட்டு வராங்க.
Most of them have jobs. They're delivery drivers, temp workers, convenience store clerks, or even office staff. But their wages haven't kept up with the cost of living, especially when it comes to housing. Tiny Goshiwon.
அடுத்ததாக நம்ம யூஎஸ்ஏவை பார்க்கலாம். ஸோ இத்தனை கண்ட்ரியை தாண்டிட்டோம். ஸோ வாங்க யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவுக்கும் போயிடலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே நிலமை தான், எக்கச்சக்கமான வீடு இல்லாத மக்கள் இருக்காங்க. போலீஸ் பிரச்சனையும் அங்கே அதிகம். ஸோ குப்பைகள் அதுக்கு மேலே அதிகம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம நாடு, அதாவது இந்தியா மட்டும் கிடையாதுங்க, இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் ஏதாவது ஒரு ஹவுஸ் ஓனர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு வீட்டோட சொந்தக்காரர் பார்க்குறீங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து தங்குறவங்களை ஒரு மனுஷங்களாக மதித்து அவங்களுக்கும் சில கஷ்டப்படுற நேரத்தில் அந்த ரெண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணலாம், இல்லைன்னா ஒரு மாதம் கட்ட முடியலனா அதுக்கு அடுத்த மாதம் கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் குட்டி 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 எக்ஸ்கியூசஸ் கொடுங்க. ஏன்னா அவங்களோட ஜாப் வந்து நிரந்தரம் கிடையாது, மனித வாழ்க்கையே நிரந்தரம் கிடையாது. அப்போ மட்டும் காசு மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்? ஒரு வீட்டு வாடகையை வந்து நீங்கள் அதிகமாக வைக்கிறதும், ஒரு சின்ன ஒரு கரண்ட் பில், தண்ணி பில்லெல்லாம் ஏற்றி விடுறதும் ஒரு ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களை நம்பி உங்கள் வீட்டை நம்பி வந்து வாழ்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் அவங்க மூலமாக லாபம் கிடைக்குது, நீங்கள் பணக்காரங்க தான் ஆகுறீங்க. ஸோ அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிங்களை நீங்கள் செய்யுங்க. குட்டி குட்டி எக்ஸ்கியூசஸ் தானே. இப்போ இந்த மாதம் ரெண்டு தரலைன்னா அடுத்த மாதம் சேர்த்து தர மாதிரி, இல்லைன்னா இந்த மாதமே கொஞ்சம் கம்மி பண்ணலாம், கொஞ்சம் வாட்டர் பில் எலக்ட்ரிசிட்டி பில்லை குறைக்கலாம். ஸோ அவங்கள போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து நான் ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு வைக்கிற ஒரு சின்ன ஒரு கோரிக்கை. இந்த வீடியோ பார்க்குறவங்க எந்த நாட்டில், எந்த ஊரில், இந்த உலகத்தில் எந்த மூலையிலேருந்து பார்த்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் உங்கள் வீட்டில் தங்குறவங்களுக்காக செய்யுங்க. அடுத்ததாக சிங்கப்பூர்லேயும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. எவ்வளோ பெரிய பணக்கார சிட்டி, ரிச்சஸ்ட் லைஃப் ஸ்டைல், அங்கெல்லாம் டாலர்ஸ் தான் ஃபுல்லாகவே. அதாவது இந்தியாவோட ரெண்டு மூணு மடங்கு பெரிய இதுதான். ரொம்பவுமே டிஜிட்டல் டெக்னாலஜி கொண்ட நாடு. ஸோ அப்படிப்பட்ட சிங்கப்பூர்லேயுமே இந்த மாதிரி வீடு இல்லாத பிரச்சனை எக்கச்சக்கமாக இருக்குது. சிங்கப்பூர் வந்து எவ்வளோ சூப்பரான இது, அங்கே கீழே எச்சு கூட தூப்பக்கூடாதுன்னுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சிங்கப்பூர்லேயே பிளாட்ஃபார்ம் வாழ்க்கையெல்லாம் வாழ்கிற எக்கச்சக்கமான மக்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஸோ எல்லா நாடும் மாதிரி தான், எல்லா உலகம் மாதிரி தான், எல்லா ஸ்டேட்டும் மாதிரி தான் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ மூலமாக என்ன புரிஞ்சுப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு வாழ்க்கை கிடச்சதுன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு வாழணும். அதை விட்டுட்டு குறை சொல்லிக்கிட்டே சில பேர்லாம் இருப்பாங்களே, எனக்கு அது இல்லை இது இல்லைன்ட்டு. இருக்கிறத வச்சு வாழணும். ஏன்னா நமக்கு நமக்கு இருக்கிறது கூட சில பேருக்கு இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்காங்க. இந்த வீடியோவில் ஹவுஸ் ஓனருங்களுக்கு நான் ஒரு சில கோரிக்கை வச்சுருப்பேன். இதெல்லாம் சொல்ல நீ யார்ரா, எங்கேருந்துடா வந்திருக்க அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, நானும் சராசரி மனிதன் தான். ஸோ நானும் ஆயிரத்தில் ஒருவன் தான் இவங்களுக்குள்ள. ஸோ இவங்களுக்காக நான் ஒன்று சொல்கிறேன், அது நல்லபடியாக செஞ்சு கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்தான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் உங்களை வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, see you.